வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தெலுங்கானாவுடைய கவர்னராக இருந்த, புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்களுடைய கவர்னர் பதவியை ராஜினாமா வந்து பண்ணியிருக்காங்க. குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய கடிதத்தை திரௌபதி முர்மு அவர்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இப்ப தெலுங்கானாவுடைய கவர்னர் பொறுப்பு, புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநர் பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஜார்க்கண்டுடைய கவர்னராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அடிஷனல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப தெலுங்கானா, புதுச்சேரி, ஜார்க்கண்ட் இந்த மூணு இடத்துக்கும் கவர்னர் யாரு? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிக்கலாம். இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தீவிர அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நாளைக்கு வந்து வேட்பாளர் பட்டியல் ரிலீஸ் ஆயிரும், அதுல வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய மறுபடியும் இந்த தீவிர அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன, அண்ணாமலையுடைய அந்த பவர் வந்து இதனால குறையுமா? தமிழிசை உள்ள வராங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க முன்கூட்டியே தலைவராக இருந்திருக்காங்க, கவர்னராக இருந்திருக்காங்க, அப்ப மறுபடியும் பாஜகவுடைய தலைவர் பொறுப்பு தமிழிசை அவர்களுக்கு வழங்கப்படுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. ஆனா அண்ணாமலையுடைய அந்த பவரை பாஜக மேலிடம் நிச்சயமா வாபஸ் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அண்ணாமலை தலைவராக வந்த பிறகுதான் இன்னைக்கு பிஜேபியுடைய குரோத் வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத சாதாரண பொதுமக்கள், சாதாரண பாஜகவுடைய தொண்டர்களே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப பாஜகவுடைய மேலிடம் இதை தெரிஞ்சுக்காம இருப்பாங்களா? உளவுத்துறை எல்லாத்தையும் கையில வச்சிருக்கக்கூடிய modi, அமித்ஷா அவங்களுக்கெல்லாம் இது தெரியாம இருக்குமா? அப்ப நிச்சயமா மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை நீக்க மாட்டாங்க அப்படிங்கிறத உறுதியா நம்ம நம்பலாம். அடுத்து என்ன அப்படின்னா, தமிழிசை அவர்களுடைய வருகைக்கு கட்சிக்குள்ளேயே இப்ப சோசியல் மீடியாலேயே இருவேறு பார்வைகள் இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர், கண்டிப்பா வரணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்கு இவங்க வந்து ஒரு குரூப்பிசத்தை வந்து ஃபாலோ பண்ணாங்க, ஒரு ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா, தமிழக பாஜகவில் ஆல்ரெடியே சில குரூப்ஸ் வந்து இருக்கு, அண்ணாமலைக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடிய குரூப்ஸ் இருக்கு, அதுல இவங்களும் ஒரு புதிய ஒரு குரூப்பா வந்து மாறிட்டாங்க அப்படின்னா அது அண்ணாமலையுடைய ஃப்ரீடமை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யார் வந்தாலும் நாங்கள் வந்து வரவேற்கிறோம். கண்டிப்பா தமிழிசை போன்றவர்கள்லாம் அண்ணாமலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அது பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்கும். ஆனா சப்போர்ட் பண்ணாம இவங்க வந்து ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு அண்ணாமலைக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்கறது, இது மாதிரியெல்லாம் பண்ணா நிச்சயமா பாஜக தொண்டர்கள் வந்து அதை ஆதரிக்க மாட்டாங்க. தமிழக பாஜக ஈக்குவல் டு அண்ணாமலை, இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். யாரு வேணா வரட்டும், அவங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுல பாஜக தொண்டர்கள் திட்டவட்டமாக இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறேன். ஏன் இவ்வளவு ஆதரவு அண்ணாமலைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, பின்ன சாதாரண வேலையா பண்றாரு, எவ்வளவு அசாதாரணமான வேலைகளை பார்க்கறாரு அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம களத்துல பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நேற்று கோயம்புத்தூர்ல modi உடைய ரோட் ஷோ வந்து நடக்குது. அந்த ரோட் ஷோல அண்ணாமலை வந்து கலந்துக்கிறாரு. அந்த ரோட் ஷோ முடிகிறதுக்கே டைம் ஆயிருக்கும்.
பிறகு நேற்று வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து கோயம்புத்தூரில் தான் வந்து தங்கினார். அப்போ பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் எல்லாத்தையும் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காரு அண்ணாமலை. கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 9-10 மணிக்கிட்ட வந்து ஆயிருச்சு இந்த ப்ரோக்ராம்லாம் வந்து முடிகிறதுக்கே. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நான்லாம் வந்து தூங்க போயிட்டேன். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு மொபைல் ஃபோனை பார்த்தா 6 மணிக்கு தைலாபுரம் தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ராமதாஸ் அவர்களுடைய வீட்டில் வந்து அண்ணாமலை வந்து நிற்கிறாரு. அண்ணாமலை அவர்கள், எல் முருகன் அவர்கள்லாம் 6 மணிக்கு தைலாபுரத்தில் வந்து இருக்காங்க. அப்போ கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் திண்டிவனம் பார்த்தீங்கன்னா 160லேருந்து 170 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வந்து ஆகும். எப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி எப்போ வந்து விழுப்புரம் போனாங்க, திண்டிவனம் எப்போ வந்து போனாங்க, எப்போ தூங்குனாங்க? காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி குறித்து ஒப்பந்தத்தை வந்து சைன் பண்ணுறதுக்காக ஒரு கட்சியுடைய வீட்டுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது எந்த அளவுக்கு அண்ணாமலை டெடிக்கேட்டடாக இருக்காரு, எந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, அங்கே திண்டிவனத்தில் சைன் போட்டுட்டு சேலத்துக்கு வந்துடுறாரு. சேலத்தில் modi அவர்களுடைய பொதுக்கூட்டம் நடக்குது. சேலத்தில் பொதுக்கூட்டத்தில் வந்து அண்ணாமலை பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. இந்த பொதுக்கூட்டம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லிக்கு புறப்பட்டு போகிறாரு. கூட்டணி குறித்து, வேட்பாளர்கள் குறித்து அந்த செலெக்ஷனுக்காக டெல்லி வந்து புறப்பட்டு போகிறாரு. அப்போ ஒரு நாளில் எத்தனை இடங்களுக்கு போகிறாரு, எவ்வளோ பேரை வந்து மோட்டிவேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத களத்தில் வந்து பார்க்குறோம். அதனால ராதிகா அவர்கள் கூட வந்து சொன்னாங்க, அண்ணாமலை தமிழக பாஜகவுக்கு அண்ணாமலை வந்து கிடைச்சிருக்கிறது சிப்பிக்குள் முத்து மாதிரி அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு. அது 100% உண்மையான வார்த்தை. அண்ணாமலைனாலேயே தமிழகத்தில் பிஜேபியை வளர்க்க முடியலைன்னா வேற யாருனாலையும் வளர்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட்டை அண்ணாமலை போட்டுக்கு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அளவுக்கு எஃபர்ட்டை போறாருன்னா ஆப்வியஸாக தொண்டர்கள் வந்து அண்ணாமலைக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ணாமலைக்கு இடைஞ்சலா யாரும் உள்ள வரக்கூடாது, வரக்கூடியவர்கள் அண்ணாமலையை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு தான் தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. பாஜக மேலிடமும் தொண்டர்களுடைய எண்ணத்தை தான் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை வந்து இருக்கு. ஏன்னா modi காமன் மேன், modi அவர்களையும் பாஜக தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, தொண்டர்களுடைய பல்ஸ் என்ன அப்படிங்கிறது modi க்கு 100% தெரியும். அதனால தமிழக பாஜகவுடைய தொண்டர்களுடைய நினைப்பு என்ன அப்படிங்கிறதையும் modi நிச்சயமா தெரிஞ்சு வச்சிருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அடுத்து ஒரு விவாதம்ங்க, என்ன தெரியுமா? ஒரு புகைப்படத்தை வந்து திமுகவினர் வந்து ஷேர் பண்றாங்க. அந்த புகைப்படத்துல அண்ணாமலை அவர்கள் உட்கார்ந்திருக்காரு, ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உட்கார்ந்திருக்காரு. பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா எல் முருகன் அவர்கள் நிற்கிறாரு. இதுதான் பாஜகவுடைய சமூக நீதியா? பார்த்துக்கோங்க. அண்ணாமலை, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது எல் முருகன் அவர்கள் மட்டும் ஏன் வந்து நிற்கிறாரு, இதுக்கு பேர் சமூக நீதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வைரலா வந்து ஷேர் பண்றாங்க. இதன் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி ஒப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதை சைன் பண்றதுக்கான டாக்குமெண்ட்டை எடுத்து எல் முருகன் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. அப்ப கொடுக்கும்போது எல் முருகன் அவர்கள் பக்கத்தில் வந்து நின்றுருக்காரு. இந்த புகைப்படத்தை தான் இப்போ வந்து ஷேர் பண்றாங்க. எதுக்காக எல் முருகன் அவர்கள் கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தாரு அப்படின்னா, கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஹெட்டா யாரு அப்படின்னா எல் முருகன் அவர்களை தான் பாஜக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. எல் முருகன் அவர்கள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகள்கிட்டையும் பேச்சுவார்த்தை வந்து நடத்தினது எல் முருகன் அவர்களுடைய டீம் தான். அப்போ அந்த டீமுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில் அவர் அந்த டாக்குமெண்ட், கூட்டணி ஒப்பந்தம் குறித்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அதனால நின்றுருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ எல் முருகன் அவர்களை மத்திய இணையமைச்சர் ஆக்கியிருக்காங்க பாஜக மேலிடம். இதுதான் சமூக நீதி. இதை விட்டுட்டு இது அரசியலுக்காக சும்மா ஒரு ஒப்பந்தத்தை சைன் பண்றதுக்கு எழுந்து நின்றுக்கிறத போயிட்டு இது சமூக நீதியா அப்படின்னு கேட்கறது அரசியல் தனமாக நான் வந்து பார்க்குறேன். இது பாலிடிக்ஸுக்காக பேசுறது அப்படின்னு நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.